அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹு எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் கணவர் உங்களோடு அன்பாக பாசமாக கருணையாக இருக்க வேண்டுமா? அப்படி என்றால் இந்த வீடியோ பாருங்கள். சக்தி வாய்ந்த 3 துவாக்கள் இருக்கின்றன. தன் கணவர் அன்போடு கருணையோடு நல்ல மனதோடு தன்னை நேசிக்க அல்லாவின் வழியில் இருக்க ஒரு சக்தி வாய்ந்த துவா. தொழுகை சூறாக்கள் துவாக்கள் கீழே வழங்கப்பட்டிருக்கிறது. அரபியில் துவா. அல்லாஹும்ம அஜ்அல் ஜௌஜி ஹுர்ரதா ஐனில் லீ வஜ்அல்னி ஹுர்ரதா ஐனில் லஹு வஜ்அல் பைனனா மவத்ததன் வ ரஹ்மதன் வ வஃபிக்னா லிதாஅதிகா. தமிழ் பொருள்: அல்லாஹு, என் கணவரை எனக்கு பார்வைக்கு மகிழ்ச்சியாக ஆக்கி என்னையும் அவருக்கு மகிழ்ச்சி தரும் மனைவியாக ஆக்குவாயாக. எங்களுக்கிடையில் பாசமும் இரக்கமும் ஏற்பட செய். எங்களை உனது கீழ்ப்படிதலில் ஒன்றுபட்டவர்களாக ஆக்குவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவை எப்போது சொல்லலாம்? தொழுகையின் பிறகு ஃபஜர், மக்ரிப் போன்ற நேரங்களில் தனியாக துவா செய்வது போல் இரவில் அல்லாவிடம் மனதார வேண்டிக் கொள்ளும் போது கணவருக்காக நல்ல எண்ணங்களோடு மனதார பாசத்தோடு எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். குறிப்பு: துவா என்பது அல்லாவிடம் நேரடி உரையாடல். உண்மையோடு மனதார நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்வது மிகவும் முக்கியம். தயவு செய்து உங்கள் நிலையை அறிந்து உங்கள் கணவர் மனம் மாறி உங்கள் மீது மீண்டும் அன்போடு இருக்க அல்லாவிடம் நம்பிக்கையோடு வேண்டுங்கள். தேவைப்பட்டால் இன்னும் விரிவான துவாக்கள், ஹதீஸ்கள் அல்லது குடும்ப நலத்திற்கு உள்ள வழிகாட்டல்களும் வழங்க முடியும். தங்களது கணவர் தாங்களை அன்போடும் கருணையோடும் நல்ல மனதோடும் நேசிக்க இதற்கான சக்தி வாய்ந்த உண்மையான துவா அரபியிலும் தமிழிலும் கீழே தரப்பட்டுள்ளது. இது மிகவும் பயனுள்ளதும் ஹதீஸ்களிலும் மேற்கோள்கள் உள்ள துவாவாகும். இதனை தினமும் தாங்கள் நம்பிக்கையுடன் மனதுடன் செய்யலாம். சக்தி வாய்ந்த துவா அரபியில். அல்லாஹும்ம அஜ் அல் ஜௌஜி ஹுர்ரதா ஐனி லீ வஜ்அல்னி ஹுர்ரதா ஐனி லஹு வர்சுக்னா மா வஅதாத்தன் வ வர்ஹம்தன் பைனனா தாயிமாத்தன். தமிழ் பொருள்: அல்லாஹோ, என் கணவரை எனக்கு கண்களின் இன்பமாக ஆக்கி வை. என்னையும் அவருக்கே கண்களின் இன்பமாக ஆக்கி வை. எங்களுக்குள் நிரந்தரமான அன்பும் நேசமும் இரக்கத்தையும் அருள்வாயாக. ஆமீன், அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். எத்தனை முறை படிக்கலாம்? தயாராக மனமேட்டில் இருக்கும் போது கீழ்கண்ட விதமாக துவா செய்யலாம். தினமும் 3, 7 அல்லது 11 முறை படிக்கலாம். குறிப்பாக தஹஜ்ஜுத்தில், வைகறை நேரத்தில் அல்லது மக்ரிப் பிறகு இந்த துவா சக்தி வாய்ந்ததாகும். தாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் நீதி, அன்பு, இரக்கம் போன்றவற்றுக்கு துவாக்கள் செய்து துல்ஹல் முஸ்தஜப் புரியப்படும் துவா நேரங்களில் இதை செய்யலாம். மேலும் செய்யக்கூடியது சூரா அல் ஃபாத்திஹா 25 74 சூறாவை தினமும் படிக்கலாம். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுரியாத்தினா குர்ரத்தா ஆயுனி வஜ்அல்னா லில் முத்தகீனா இமாமன். இறைவா, எங்கள் மனைவிமாரிடமிருந்தும் எங்கள் பிள்ளைகளிடமிருந்தும் எங்கள் கண்களுக்கு இன்பமாக இருப்பவர்களை வழங்கி நாங்கள் தீண்டாதவர்களுக்கு முன்னேற்றமானவர்களாக இருக்க செய். ஆமீன், அல்ஹம்துலில்லாஹ். முக்கியமாக நம்பிக்கையோடு தவக்கல், நம்பிக்கையும் முயற்சியும் வேண்டும். கணவருக்காக நல்லதாய் பேசுங்கள். அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் நியாய நேர்மையான நோக்கம் தூய்மையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தாங்கள் துவாவை ஏற்று உங்கள் இல்லத்தில் சாந்தியும் அன்பும் நிரப்பானாக. ஆமீன், அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். இந்த துவா எல்லோருக்கும் பகிருங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக ஆகட்டும். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.